ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா வந்து க்ளீன் பண்ணுறது நான் வந்து வீடியோ எடுத்து போட்டேன். இப்போ தான் குழம்பு வைக்க போகிறேன். வெங்காயம் வந்து நான் எப்போவுமே வந்து அரைச்சிருவேன், வெட்டி போட்டு தாளிக்க மாட்டேன். அது எனக்கு பிடிக்காது. பசங்களும் வந்து அதை சாப்பிட மாட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து எடுத்து தக்காளியோ வெங்காயமோ எல்லாமே தனித்தனியாக எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால நான் எதுவுமே வந்து அந்த தக்காளி தொக்கோ வெங்காயம் தொக்கு அந்த மாதிரிலாம் இல்லாத மாதிரி நான் அரைச்சி தான், அப்போத்துலேருந்தே நான் அரைச்சி தான் செய்வேன். அந்த மாதிரி செஞ்சால் தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும் வேறு. எனக்கு அப்போத்துலேருந்து பழக்கமே இதுதான். பூண்டு பார்த்தீங்கன்னா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கிறேன், அதிலே கொஞ்சம் போட்டுக்கிறேன். பூண்டு உரித்து அரைச்சி போடணும். பூண்டு உரிக்க டைம் இல்லை. ஸோ அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இது பண்ணிக்கலாம். வெங்காயம் அரிஞ்சு போட்டாச்சு. தக்காளி, கண்ணு ரொம்ப எரியுது இந்த வெங்காயம், எரிச்சலாகுது. தக்காளி வெங்காயம் இது ரெண்டும் அரைச்சிப்போம். இருங்க, கொஞ்சம் லைட்டு வந்து ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா வந்து இங்கே மிக்சி போடணும். அதனால் கொஞ்சம் லைட் ஆஃப் பண்ணால் தான் மிக்சி போட முடியும். பச்சை மிளகா ஒரு ரெண்டு வந்து எடுத்துப்போம். கருவேப்பிலை, கொத்தமல்லி.
இது இப்படி இருக்கட்டும். நான் செய்கிற மீன் குழம்பு ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். எல்லோரும் வேறு மாதிரி ஸ்டைலில் செய்வாங்க. நான் செய்கிறது ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். நான் இப்படி தான் செய்வேன். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். நானே சொல்லிக்கூடாது, சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். எண்ணெய் மீன் குழம்பு கருவாட்டு குழம்புக்கெல்லாம் வந்து பட்டை லவங்கம் சேர்க்கக்கூடாது. ஆனால் நான் சேர்க்குவேன். எல்லாமே ஒரே மாதிரி வச்சுட்டா எப்படி? நம்ம தனியாக ஒரு மாதிரி புதுசாக வைக்கணும்ல. புதுசாக இல்லை, நான் எப்போவுமே அப்படி தான் வைப்பேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தெரியலையா? வாங்க கிட்ட வாங்க. இப்போ ஓகேவா? கொஞ்சம் ஹைட்டு படுத்தீங்கன்னா இப்போ ஓகே தானே? ஓகே. தெரியுதுல்ல? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நல்லா வதக்கிப்போம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி லாஸ்ட்டாக போட்டுப்போம்.
மஞ்சள் இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது எடுத்து இதில் சேர்த்துக்கணும். நல்லா மஞ்சளாக இருக்குதா, மஞ்சளாக தான் இருக்கும். மேலே இருங்க. இது கூட சால்ட்டு உப்பு. நான் எப்போவுமே சால்ட்டு தான் போடுவேன், கல் உப்பு எனக்கு அளவு தெரியாது. கொஞ்சம் தள்ளி. மேலே தெரிக்குது. கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக, மேலே வேறு தெரிக்குது. குழம்பு மிளகாத்தூள். மீன் குழம்பு மசாலா. இது இவ்வளோ தான் மசாலாலாம் சேர்த்தாச்சு. வரேன் இருங்க.
இது வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே வதங்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசமெல்லாம் போகும். தொண்டை வேறு பேசவே முடியல. புளி கரைச்சின்னு இருக்கேன். ஆஃப் பண்ணாமல் ஆஃப் பண்ணாமல் அப்படியே செஞ்சுன்னு இருக்கிறேன் பாருங்க. புளி கரைச்சி ஊற்றியாச்சு. நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி வச்சுக்கணும். தண்ணி போதும்னு நினைக்கிறேன். மீன் அதிகமாக இருக்குதோ? இந்த மீன் பிடிக்குமா? இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா கொதிக்க விடணும். ஓகே, இவ்வளோ தண்ணி போதும்.
இது வந்து கறி குழம்பு இருக்குது பாருங்கள். இந்த மீனில் வந்து சால்ட்டும் மஞ்சள் போட்டு கலக்கி வச்சுக்கணும். இப்போ ஒரு கழுவிக்கலாம், அலசிப்போம். ஓகே, அலசியாச்சு. கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து சுண்டணும். சுண்டினதுக்கு அப்புறம் தான் மீன் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா மூடி திறந்தாச்சு. குழம்பு பார்த்தா எனக்கு வந்து இவ்வளோ தண்ணி இருந்தால் கரெக்டாக இருக்கும் மீன் வேகிறதுக்கு. உங்களுக்கு வந்து உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி, எனக்கு இது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இவ்வளோ தண்ணி சுண்டன வரைக்கும் போதும். இப்போது மீன் எடுத்து போட்டுருவோம்.
கரெக்டாக இருக்குதா மீனுக்கும் இந்த குழம்புக்கும்? இது கொதிக்கி இப்போ கொஞ்சம் இந்த மீன் வேகிறதுக்கும் கொதிக்கிறதுக்கும் குழம்பு சரியாக இருக்கும். நான் முடிஞ்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். மீன் குழம்பு வந்து கொதிச்சிச்சு, மீன் வெந்துட்டு இருக்கும். போதும் இவ்வளோ வந்தது, இல்லைன்னா கரைஞ்சிரும். தெரியுதா? மீன் கிட்ட வாங்க. மீன் வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணுன்னா, மீன் குழம்புக்கு மொதல் முக்கியமானது என்னன்னா வெந்தயம். இந்த வெந்தயம் போட்டு தான் எல்லாமே மீன் குழம்பே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எண்ணெயில் வெந்தயம் போட்டு வதக்கிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, எல்லாமே அரைச்சி தான் நான் செய்வேன். இந்த தொக்கு தொக்காக இருக்கிறதெல்லாம் பிடிக்காது. வெந்தயம் போட்டால் சாப்பாட்டில் குழம்பு ஊற்றும் போது என் பசங்க அந்த வெந்தயத்தை தேடி தேடி எடுத்து வைக்குவாங்க. நானும் அதே தான். எனக்கும் அந்த வெந்தயம் முழுசு முழுசாக இருந்தால் பிடிக்காது. அதை நான் மென்று சாப்பிட மாட்டேன். அதை எடுத்து வச்சுட்டு தான் நான் சோறு சாப்பிடுவேன். சாப்பிட்ட மாதிரியே இருக்காது, கஷ்டமாக போயிடும். அதனால் வெந்தயம் வறுத்து பொடி பண்ணிக்கணும். அதை நான் பொடி பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். அந்த வெந்தய பொடி இப்போ இறக்க போகிறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை தூவிடுவோம். வெந்தய பொடி தூவியாச்சு. அடுத்து இருங்களா, கொத்தமல்லி. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. இவ்வளோதாங்க மீன் குழம்பு. நான் செய்கிறது இப்படி தான். நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் வந்து இந்த தக்காளி தொக்கு வெங்காயம் தொக்கெல்லாம் இல்லாமல் நல்லா சாப்பிடுவாங்க. நான் இப்படி தாங்க மீன் குழம்பு வைப்பேன். வரேன் இருங்க. ரொம்ப கலக்குனா மீன் வந்து உடஞ்சிரும். அதனால் பொறுமையாக கலக்கிறேன். குழம்பு நல்லா சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்குதா? டேஸ்ட்டு பார்ப்போமா? உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
நல்லா இருக்கு. ஒரே நிமிஷம். இந்த கரண்டி வச்சு தான் மீன் எடுக்கணும். இந்த கரண்டி வச்சா உடஞ்சிரும். அதனால் இந்த கரண்டி வச்சு மீன் எடுத்தாச்சு. இது பாருங்கள், அப்படியே எப்படி பேந்து வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம புடவே தேவையில்ல, அதுவே புட்டு வந்துருச்சு. நைஸ். பாய். அடுத்த சமையல் வீடியோவில் சந்திப்போம்.